திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்வதுண்டு. திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று. பல திருமணங்கள் நரகமாகவே மாறிவிடுகிறது. இரு மனம் ஒன்றாக சேரும் பொழுது அங்கே நடக்கும் ஒரு இணைப்புதான் திருமணம். நேற்று ஒரு கல்யாண மாலை நிகழ்ச்சிக்காக அம்பத்தூர் சென்று வந்தேன். அங்கே தஞ்சாவூர் மராத்தியர்கள் ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார்கள், கல்யாண மாலை. அதில் பலர் கலந்து கொண்டார்கள். இருந்தாலும் இன்றளவும் அவர் ஜாதகம் கேட்கிறார்கள், நட்சத்திரம் கேட்கிறார்கள், இந்த குலம் கோத்திரம் என்றெல்லாம் அவர்கள் கேட்கிறார்கள். எந்த அளவும் இந்த நவீன காலத்தில், கம்ப்யூட்டர் காலத்தில் இன்னும் அவர்களுக்கு இந்த கல்யாணம் என்று வரும்பொழுது எல்லா சமூகத்தினருக்குமே இந்த ஜாதி மதம் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அவர்கள் நாத்திகர்களாக இருந்தாலும் அல்லது கடவுள் நம்பிக்கை உள்ளவராக இருந்தாலும் இதிலிருந்து அவர்கள் விலகி இருக்க விரும்புவதே இல்லை. எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் என்று வரும்பொழுது சொந்தக்காரனாக இருக்க வேண்டும், அவர்களுடைய சந்ததியினராக வழிவந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதாகவே பொதுவாகவே இருக்கிறது. நான் மலேசியாவில் சென்ற பொழுது அங்கே நீ உனக்கு தமிழ் தெரியுமா, வா, பொருத்தமாக இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம். அங்கே ஜாதி மதம் எல்லாம் இல்லை, தமிழ் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி சிலர் சந்தித்து அவர்களுடன் உரையாடிய பொழுது எனக்கு தெரிய வந்தது. வியட்நாம் நாட்டில் பார்த்தால் பல பெண்கள் திருமணமே செய்து கொள்வதில்லை. அது ஏனோ தெரியவில்லை. எனக்கு தெரிந்த சிலர் இருக்கிறார்கள், பெண்கள் அதுவும், அவர்கள் திருமணமே செய்து கொள்வதில்லை. சிலர் விமர்சையாக திருமணம் செய்து கொள்கிறார்கள். குதிரை மேல் ஏறி அந்த மாப்பிள்ளை வருவார்கள். அவர்களை வரவேற்று அந்த திருமணம் நடக்கும். அது போன்ற திருமணங்களையும் நான் பார்த்துள்ளேன். பாம்பேயில் பார்த்துள்ளேன், பெங்களூரில் பார்த்துள்ளேன், சென்னையிலும் பார்த்துள்ளேன். இப்படியெல்லாம் திருமணம் பலவிதமாக நடக்கிறார்கள். அதில் குறிப்பிடக்கூடிய விஷயம், இந்த மதம், ஜாதி, குலம், கோத்திரம் அவர்களுக்கு தேவைப்படுவது இந்த நவீன காலத்திலும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.